கிபி பதினேழாம் நூற்றாண்டு ஒரு அதிகாலை தொழுதில் எகிப்திலிருந்து வந்தவர்கள் டெல்லி பட்டினத்தில் அரண்மனை வாசலில் நெடுநேரம் காத்திருக்கின்றார்கள் வாயில் காவலிடம் சொல்கொண்டார்கள் மன்னர் எப்போது எங்களை அழைப்பார் என்று முகலாய சக்கரவர்த்தி அந்த வீரனை அழைத்து எனக்காக எகிப்து நாட்டிலிருந்து வந்திருக்கின்ற அந்த குழுவினரை அழைத்து வாருங்கள் என்று உத்தரவிடுகின்றான் வந்தவர்கள் சொல்கின்றார்கள் ஐயா நாங்கள் எகிப்து நாட்டில் இருந்து வருகின்றோம் இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக இரண்டாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நயல் நதியின் குறுக்கே என்கின்ற ஒரு அணையை நாங்கள் கட்டினோம் நீரின் போக்கு தாங்காமல் அந்த அணை உடைந்து விட்டது அதன் பிறகு ஆயிரத்தி எழுநூத்தி இருபது ஆண்டுகள் கழித்து மீண்டும் நயல் நதியின் குறுக்கே ஓடிவரும் ஆற்றை மறித்து இரண்டாவது முறையாக அணை கட்டினோம் அதுவும் உடைந்து போனது இந்திய துணை கண்டத்தில் நீண்ட காலம் கட்டப்பட்ட ஒரு அணை இன்று வரை உடையாமல் கங்கீரமாக இருக்கின்றதாமே அந்த அணையை நாங்கள் பார்க்க வந்திருக்கின்றோம் உங்களிடத்தில் கேட்டால் தெரியும் என்று சொன்னார்கள் என்று அந்த செய்தியை கேட்டு மகளாய சக்கரவர்த்தி அதிர்ந்து போய் வியந்து போய் அப்படியா என்று கேட்டார் எனக்கு தெரியாதே என்று சொல்லிவிட்டார் வட இந்தியா முழுவதும் எகத்திலிருந்து வந்த அந்த குழுவினர் தேடி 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 அலைந்து ஒரு தகவல் கிடைத்தது தென் திசைக்கு செல்லுங்கள் தமிழ் நாட்டகத்திற்கு செல்லுங்கள் அந்த அணை அங்குதான் இருக்கின்றது என்று சொன்னார்கள் அவர்கள் நேராக வந்த இடம்தான் கரிகால் பெருவளத்தான் கட்டிய கல்லணைக்கு வந்தார்கள் வந்து பார்த்து வியந்து போனான் எந்த தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் கரிகால் பெருவளத்தான் இந்த அணையை கட்டியிருப்பார் என்று அந்த தொழில்நுட்பத்தை கடைசி வரை அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை உலகமெங்கும் இந்த செய்தியை பரப்பியது தான் அதன் பிறகு ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி இந்திய ஒன்றியத்தை அடிமைப்படுத்தி ஆழ்ந்த பொழுது கங்கை கால்வாய் திட்டத்தை இந்திய துணைக்கண்டத்தில் அமல்படுத்திய உருவாக்கிய என்பவன் இதே கல்லணைக்கு வந்து பார்க்கின்றான் பார்த்துவிட்டு ஆச்சரியத்தில் உறைந்து போய் அவன் பதிவு செய்கின்றான் மானுடகுல வரலாற்றில் பொறியியலின் உச்சத்தை நான் கரிகால் பெறுவதற்கான கற்றுக் கொண்டேன் என்று சொன்னான் அதன் பிறகு அதே ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியில் பொறியாளராக பணி செய்ய வந்தான் பத்தொன்பது வயது இளைஞன் அவன்தான் ஆர்தர் காட்டன் அந்த ஆறுதல் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு முக்கம்பில் கொள்ளிடத்தில் ஒரு மேலனையை கட்டினான் மேலனையை கட்டிய பின்பு அவன் கால் பாதங்கள் தேடி வந்தது கல்லணையை கல்லணையை வந்து பார்த்து உறைந்து நின்றவன் கரிகால் பருவளத்தால் எந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த மாபெரும் அணைக்கட்டை கட்டியிருக்க முடியும் என்று தன் ஐரோப்பியாவில் படித்த பொறியியல் மூலையை கசக்கிக் கொண்டே நின்று கொண்டிருந்தான் திடீரென்று அவனுக்கு தோன்றியது காவிரி ஆற்றை போக்கை மடைமாற்றி இந்த அணையை கட்டியிருப்பானோ என்கின்ற சந்தேகம் அவனுக்கு வருகின்றது அவனே பதில் சொல்கின்றான் இப்போ இருக்கின்ற காவிரி குறுகி போய் நகரமயமாதலில் குறுகி போய் சிற்றோடை போல இருக்கின்றது ஆறுதற்காற்றின் காலத்து கல்லணை நகர்ந்து வருகின்ற கடல் போல இருக்கும் அந்த கடல் போன்ற அந்த கடல் போன்ற காவிரியை எப்படியடா அதன் போக்கை மாற்ற முடியும் என்று யோசித்துக் கொண்டிருந்தவன் ஒரு கோடை காலத்திற்காக காத்திருந்தான் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கோடை காலத்தில் வந்து நின்று கொண்டிருக்கின்றான் கல்லணையின் தொழில்நுட்பத்தை தேடு தேடி தேடி பன்னெண்டு அடிக்கு தோன்றுகின்றான் பன்னெண்டாவது அடிக்கு தோன்றும் பொழுது வட்டமான பாறைகள் இருக்கின்றது அடுக்கடுக்காக பார்த்துவிட்டு எங்கேயாவது காங்கிரஸ் பேஸ்ட் ஒட்டி இருக்கின்றதா என்று உத்து உத்து பார்க்கின்றான் எங்கேயுமே காங்கிரீட் பேஸ்ட் இல்லை ஒவ்வொரு கல்லும் ஒட்டப்படாமல் வட்ட வடிவிலே இருக்கின்றது தவிர அது ஒட்டுவதற்கான எதுவுமே இல்லாமல் இருக்கின்றது அப்பொழுது பக்கத்தில் ஓடுகின்ற ஒரு ஓடையில் கொண்டு போய் காலை நினைக்கின்றான் அந்த காலை நினைக்கின்ற பொழுது ஓடுகின்ற அந்த நீரில் இருக்கின்ற மணல் அழுந்தி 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 அவன் காலை இது கீழே அமைக்கிக் கொண்டே போகின்றது அவன் பொறியியல் மூலையில் திடீரென்று ஒரு வெளிச்சம் பற்றிய போது கரிகால் இதுவா இதுவாகும் தொழில்நுட்பம் என்று வியந்து போனவன் ஓடுகின்ற ஆற்றை மறித்து ஓடுகின்ற ஆற்றை மறித்து நீரும் மணலும் பரமராட்டியம் ஆடுகின்ற மணர் பரப்பிற்குள் மிக அதிகமான எடை கொண்ட வட்டவட்டமான கற்களை போட்டுக்கொண்டே வருகின்ற பொழுது ஒவ்வொரு கல்லாக அடுக்கப்பட்டு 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 ஒரு இடத்தில் நிலைபெற்று நிற்கின்றது அதே போல ஒட்டுமொத்த ஆற்றின் குறுக்கே வட்டவட்ட கற்களை எல்லாம் போட்டு போட்டு அதற்கு மேலே தோணி எழுப்பியதை கண்டுகொண்டான் அவன் கண்களில் இருந்து கண்ணீர் வழிகின்றது அவன் எழுதுகின்றான் எழுதுகின்றான் நான் ஐரோப்பிய நாடுகளில் லண்டன் மாநகரத்தில் பொறியியல் படித்தேன் என்கின்ற திமிர் இருந்தது என்னிடத்தில் அந்த திமிரை ஒரே ஒரு நொடிக்கு அடித்து நுறுக்கியது கரிகால் பெருவத்தான் என்கின்ற தமிழ் மூளை என்று பதிவு செய்கின்றார் அந்த கரிகால் பெருவளத்தானுக்கு நாலாயிரம் கோடி ஆட்டையை போட தெரியவில்லை தெரிந்திருந்தால் அவனும் அறிவாலயத்தில் கொத்தடிமையாக இருந்திருப்பான் ஏன் இதை பதிவு செய்கின்றேன் என்றால் நண்பர்களே திருட்டு திராவிட கூட்டம் தான் சோழர் காலத்து நீர் மேலாண்மையை உலகமே கொண்டாடி கொண்டிருக்கின்ற பொழுது ராஜராஜ சோழனை பார்ப்பவர்களின் அடிமை என்று இந்த திராவிட கூட்டம் நம்மிடம் பொய்யை பரப்பிக் கொண்டு ராஜராஜ சோழனை கேவலப்படுத்திக் கொண்டிருக்கின்றது இந்த திராட்டு திராவிட கூட்டம் ராஜராஜ சோழன் என்ன செய்தான் தெரியுமா நாகப்பட்டினத்தில் கேரளா கோழிக்கோடு வரை ஒரு மிகப்பெரிய பெரு வணிக பாதையை உருவாக்கினான் ராஜராஜ சோழன் இன்றைக்கு உலக வல்லாதிக்கமாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற சீனா உலகம் முழுவதும் ஒரு பொருளாதார பாதையை என்று சீனா உருவாக்கி கொண்டிருக்கின்றது உலகத்திற்கே ஒரு பொருளாதார வழித்தடத்தை அன்றைக்கே உருவாக்கி காமித்தது நம்முடைய ராஜராஜ சோழன்